திருப்பாடல் நூற்றி இருபத்தி எட்டு. தாவீது அரசர் பாடிய திருப்பாடல். கடவுளுக்கு பயந்து நேர்மையான வாழ்வு வாழ்பவருக்கு கடவுள் எத்தகைய கைமாறு வழங்குவார் என்பதை தாவீது அரசர் பாடிய ஞானத்தின் திருப்பாடல் இந்த திருப்பாடல். கடவுளின் அருள், குடும்ப ஆசிர்வாதம், நாட்டின் நன்மை ஆகியவற்றை குறித்து பாடும் திருப்பாடல் இந்த திருப்பாடல்.
ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனித்தரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவக் கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராயிருப்பார். ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாளெல்லாம் நீர் எருசலேமின் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக. பல்லவி. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர்.